சென்னையில் இருக்க ஒரு ஃபேமஸான சித்தர் மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த மண்டபத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சென்னை மாதவரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ரூட் வரணுன்னா பார்த்தீங்கன்னா சென்னை மாதவரம் அசிசி நகர்னு நீங்கள் கேட்டிங்கனாவே இந்த இடத்த பற்றி சொல்கிறாங்க. அல்லது வந்து பால் பண்ணை அந்த பகுதிக்கு வந்துட்டு நீங்கள் அசிசி நகர் எப்படி போகணுன்னு கேட்டிங்கனாவே இந்த டீட்டெயில் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அது மூலியமாக வரலாம். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு அந்த மாதிரி வசதி எதுவுமே இல்லை. நீங்கள் ஆட்டோ மூலியமாக தான் அந்த மண்டபத்துக்கு வந்து நீங்கள் வரணும். இது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு பகுதிக்குள்ளே அமைந்துள்ள மண்டபம் தான் இந்த இது. இது வரலாற்றில் வந்து இது எவ்வளோ நாள் இருக்குன்னு வந்து எந்த டீட்டெயிலும் கிடைக்கல நம்மளுக்கு. இந்த ஏரியா வந்து டெவலப் ஆன பிறகு தான் வந்து இந்த மாந்தோப்பு பகுதியில் இருந்த இந்த மண்டபம் வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சது. இந்த சித்தர்களோட மண்டபத்தில் வந்து நிறைய சித்தர்கள் வந்து இரவில் வந்து இங்கே தியானம் பண்ணுறதாக சொல்கிறாங்க. அதை வந்து இந்த மாந்தோப்பு பகுதியாக இருந்தபோது ஒருத்தர் வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து நைட்டு, அதாவது அவர் களைப்பில் வந்து நைட்டு இங்கேயே தூங்கிடுறாரு. அப்போ வந்து ஏதோ ஒரு மந்திரம் ஓதுற மாதிரி சில சவுண்டெல்லாம் கேட்குதுன்னு சொன்னார். அப்போ வந்து நான் அவர் எழுந்து பார்க்கும்போது சில சித்தர்கள் வந்து இந்த மண்டபத்தில் வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இதை பற்றி வந்து இங்கே வர பக்தர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க மூலியமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து Madhavaram to Augustine college nearby வந்து இங்கே காலேஜ் ஒரு காலேஜ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ். அங்கேருந்து ஒரு 20 மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த கோவிலை பற்றி இந்த பகுதியில் இருக்க சில பேருக்கே தெரியாமல் இருந்தது. ஸோ நம்ம இந்த கோவிலை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இதோட விசேஷ நாட்கள் வந்து இப்போ பௌர்ணமி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட நாட்கள்லலாம் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் வந்து பூஜைலாம் பண்ணிட்டு போகிறாங்க. இது காலையில் டைம் வந்து பார்த்திங்கன்னா தியான நிலைக்கு வந்து இங்கே வராங்க தியானம் பண்ணதுக்கு. நல்லா வைப்ரேஷன் இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த தூண்களில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் ஒரு செதுக்கிற மாதிரி இந்த சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற தியான மண்டபம். இது இதில் தான் வந்து தியானம் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இதுதான் வந்து இந்த பழமையான மண்டபம். இது நீங்கள் மாதவரம் பகுதியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இந்த பகுதியை ஒன் டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்மளுடைய பழமையான கோவில் கட்டிடம் பற்றி பார்க்கணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த இடத்துக்கு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இந்த கோவிலுக்கு வந்து எந்த ஒரு ஸ்பான்சரும் இல்லாமல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எந்த ஒரு டெவலப்பும் இல்லாமல் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக வந்து இங்கே நிர்வாகம்னு யாருனா இருக்காங்களான்னு தெரியல. அவங்க இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள் இந்த கோவிலுக்கு.
நம்மளுடைய சேனலில் வந்து சித்தர்களை தேடி வந்து நம்ம வீடியோலாம் கனெக்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வரும் நாட்களில் வந்து நிறைய சித்தர் கோயிலெல்லாம் நாங்கள் கவர் பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் முழு அளவு ஆதரவு கொடுத்தா தான் என்னால் கண்டினியூ பண்ண முடியும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் எல்லாமே வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த மாதிரி தெரியாத நிறைய சித்தர் கோயிலை வந்து நம்ம கவர் பண்ணலான்னு வந்து நம்ம தேடிகிட்டே இருக்கோம். வரும் நாட்களில் வந்து இந்த மாதிரி நீங்கள் தெரியாத பார்க்காத சில சித்தர்களுடைய இருப்பிடத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலியமாக நாங்கள் காட்ட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.